This video sponsor by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited.
Hi friends, welcome to GSVVM INDIANS.
மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க, இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பிரியாணி பண்ணுறதுக்கு நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் சீரக சம்பா அரிசி. இதையும் நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கணும். இதை நம்ம கழுவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் இதை ஊற வச்சாலும் போதும். இது ஒரு கரைக்கு அப்படியே இருந்து ஊறட்டும். நம்ம சிக்கனை பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக அதை வதக்கி எடுத்துக்கலாம் சேர்த்து. இது கூட கொஞ்சம் திராட்சை சேர்த்துக்கிடுவோம். திராட்சையும் அந்த பபுள்ஸ் வரதட்டியும் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெய்யிலே வறுத்து எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம். 2 பெரிய வெங்காயம் நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 4 பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம இதோட சேர்த்து வதக்கிக்கிடுவோம்.
எப்போ தான் பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கி வரும், நம்மளுக்கு வாயில் கடிப்படாது. காரத்துக்கு தேவைன்னா நீங்கள் கூட 2 பச்சை மிளகாவோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இதை சேர்க்கணும். வெங்காயம் பொன்னிறமானால் தான் அந்த இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது வெங்காயத்துலேயும் ஒட்டாது, அந்த பாத்திரத்துலேயும் ஒட்டாது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்பைசஸ் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு பட்டை, கிராம்பு இது 2 மட்டும் தான் எடுத்திருக்கேன். 3 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ தயிர் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதில் 3/4 கப்பு தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி, அதனால் மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம நாட்டுக்கோழியில் செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா எல்லா இடமும் அந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நான் அன்றைக்கி 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த கறிக்கு மட்டும்தான், பிரியாணிக்கு நம்ம தனியாக பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு அந்த கறி வந்து அந்த எண்ணெயிலே வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதிலே ஓரளவு உங்களுக்கு கறி வெந்துடும். நாட்டுக்கோழி வந்து வேக லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நமக்கு இதில் இப்படி வதக்கினாலே கறி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வேக வச்சாலே போதும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி இப்போ தான் சேர்க்கணும். இப்போ இதை மூடி போட்டு இந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம அதை குக் பண்ணிக்கலாம். இப்போ வெறும் நம்ம சேர்த்துருந்த தக்காளியோட இடமே தெரியலை, எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் அன்றைக்கி 2 கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தண்ணி.
ஏற்கனவே 2 கப் ஊற்றிருக்கேன், 3 4வது கப் ஊற்றிருக்கேன். இது போக எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப்பு. இந்த அரை கப்பு எதுக்குன்னா அந்த கறி வந்து இப்போ நம்ம வேக வைக்கணும், அதுக்காகத்தான் குக்கரில் விசில் வச்சு நம்ம வேக வைக்கணும். ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறனால நம்மளுக்கு வதங்கியிருக்காது. அந்த வதங்கிறதுல பாதி தான் வந்திருக்கும். நம்ம கறி நல்லா வெந்து வரணும். அதனால் குக்கரில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நல்லா மூடி போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் போதும், நம்ம நிறைய வைக்கணும்னு அவசியம் இல்லை. 2 விசில் வச்சாலே போதும். இப்போ நல்லா 2 விசில் வந்துருச்சு. விசிலும் நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு. திறக்கும் போதே நல்லா மணக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்லா அருமையாக இருக்குது. பார்வைக்கு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. பாருங்கள் கறி வெந்திருக்கா இல்லையா நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். ஒரு கறி நல்லா பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், சூடாக இருக்குது பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. இப்போ நம்ம திரும்பவும் அதை அடுப்பில் வச்சு நம்ம அதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த உப்பு போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு, உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு தான் உப்பு போடணும். அதுக்கப்புறம் தேவைக்கு எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அது கூடவே ஒரு அரை லெமன் புழிஞ்சி அதையும் சேர்த்துருக்கேன் புளிப்புக்காக. இப்போ அந்த உப்பு நல்லா கரையட்டும், அதுக்கு மட்டும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுடுங்க. இப்போ திரும்பவும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த உப்பு வந்து கரைஞ்சிருக்கும், உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்னா அந்த அரிசியில் உள்ள தண்ணி நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று போல் அப்படி கிளறி விடுங்க, ரொம்பவும் அடியில் பிடிச்சிடாம.
இதை ஒரு மூடி போட்டு மூடி அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்று போல் வற்றி வரணும். அந்த அளவுக்கு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு, நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பழத்தையும் முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி மேலாட்ட அப்படி வரைய விடுங்க. இதில் மூடி போட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கிடுவோம். இதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். வெயிட் வச்சு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு பிரியாணி ரெடியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் சோறு நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு. சீரக சம்பா அரிசியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் சோறு எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இந்தியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.